நண்பர்களே வணக்கம் நண்பர்களே. அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம கஸ்டமர் எல்லாருக்குமே ஹாப்பி தீபாவளி நல்வாழ்த்துக்கள். சரிங்களா? சரி நண்பர்களே, அப்படியே நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னென்ன ஆஃபர் கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிறத வந்து அப்படியே வரிசையாக பார்க்கலாம். இந்த ரெண்டு டிசைன் வளையலுக்கு தான் நம்ம ஆஃபர் கொடுத்துருக்குறோம். அப்புறம் மோதிரம் இதெல்லாம் வந்திருக்குது. இதெல்லாம் என்ன ப்ரைஸ் அப்படின்னு வரிசையாக சொல்கிறேன். அப்புறம் இந்த ஜிமிக்கி இந்த மாதிரி செட்டு வந்து எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. இப்போ மறுபடியும் இதை நம்ம வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஜிமிக்கியோடைய நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். பாருங்கள், அந்த ஜிமிக்கி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வளையம் அந்த மாதிரி மாட்டரில் வந்து மாட்டுற மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 350 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். ஒரு ஜோடி ஜிமிக்கியும் இந்த மாட்டலும் சேர்த்து வெறும் 350 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் சொல்லியிருக்கிறேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டுக்கல் மோதிரம் இதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த இதில் இருக்கிற ஸ்டோன் பார்த்தீங்கன்னா கீழே உழுகவே உழுகாது. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஃபிட்டிங்காகவே வந்து நம்ம ஃபிட் பண்ணியிருக்கிறதுனால கல் வந்து கீழே உழுகிறதுக்கு 100% வாய்ப்பே கிடையாது. அந்த அளவுக்கு இந்த மோதிரம் வந்து சூப்பராக இருக்கும். இந்த மோதிரத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். கலர் சொல்லி வாங்கிக்கலாம். என்ன கலர் வேணுமோ அந்த கலர் சொல்லி அந்த மோதிரம் வாங்கிக்கலாம். 100 ருபீஸ் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோன் வச்ச செயின், இந்த செயின் பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா மூணே மூணு பீஸ் மட்டும்தான் இப்போ நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஒரு பீஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். ஒரு பீஸோட ப்ரைஸ் வந்து 350. சரிங்களா? வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. மூணே மூணு பீஸ் மட்டும்தான் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கலர்கள் கம்மல், இது நம்ம எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கிறேன். தெரியாதவங்க அந்த வீடியோலாம் பார்க்காதவங்களுக்காக இதை வந்து நம்ம காமிச்சிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா 10 கலர் இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொரையும் திருகாணியும் கலட்டி மாற்றுற மாதிரி இருக்கும். நம்ம வேணுங்கிற ஸ்டோன் வந்து அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு ஜோடி மட்டும் வாங்கிட்டிங்கன்னா, கல் மட்டும் தனித்தனியாக வாங்கிட்டிங்கன்னா இதிலே வந்து ஜாயின் பண்ணி அந்த மாதிரி போடுற மாதிரி இருக்கும். இதை பற்றி வீடியோ வேணும் அப்படின்னா உங்களுக்கு ஐ பட்டன்லையும் கொடுக்குறேன், கடைசியில் என்ட்டு ஸ்க்ரீன்லையும் கொடுக்குறேன். டச் பண்ணி நீங்கள் அதில் பார்த்துக்கோங்க. சரிங்களா?
ஒரு ஜோடி கல் என்ன ஸ்டோன் என்ன ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் தான். 50 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நீங்கள் என்ன கலர் வேணாலும் கல் வாங்கிக்கலாம். ஃப்ரேமோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது 200 அந்த மாதிரி வரும். ஒரு ஜோடி வந்து 200 வரும். ஸ்டோன் மட்டும் பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் வரும். உங்களுக்கு ஒரு ஜோடி எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி வாங்கிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ். நல்லா உங்களுக்கு அந்த ஸ்டோன் வந்து வேறு வேறு ஸ்டோன் வந்து நம்ம மாற்றி மாற்றி போட்டுக்கலாம் இதில். சரிங்களா? வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். இதை பற்றி தெளிவான வீடியோ வேணும் அப்படின்னா உங்களுக்கு ஐ பட்டன்லையும் கொடுத்துருக்கிறேன், கடைசியில் என்ட் ஸ்க்ரீன்லையும் கொடுத்துருக்கேன், டச் பண்ணி பார்த்துக்கோங்கன்னு சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் வளையல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8 அப்படின்னு வந்து சைஸ் வந்து 3 சைஸ் வந்து அவைலபிள் இருக்குது. இது வந்து இப்போ தான் நம்ம வந்து ஆஃபர் கொடுக்குறோம் இந்த வளையலுக்கு. ஏன்னா ஏற்கனவே ஒரு ஆஃபர் கொடுத்துருந்தோம், அந்த வளையல் வந்து முடிஞ்சு. சரி, அப்புறம் எல்லோரும் அதே கேட்டுக்கிறீங்க, அந்த டிசைன் இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் வேறு டிசைனில் வந்து நம்ம ஆஃபர் கொடுத்துருக்குறோம். இதில் என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8ன்னு 3 சைஸ் அவைலபிள் இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். இதில் வந்து நீங்கள் 2 ஜோடி எடுக்கும்போது நீங்கள் 2 ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா என்ன சைஸ் வேணும் எடுத்துக்கலாம். 2க்கு 4 எடுக்கலாம், 2க்கு 8, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ எடுத்துக்கலாம். அப்படி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ட் செயின் ஒன்று நம்ம வந்து ஃப்ரீயாகவே இந்த தீபாவளி ஆஃபருக்கு வந்து ஃப்ரீயாகவே நம்ம கொடுக்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா டாலரும் பார்த்தீங்கன்னாலும் வேலும் மயிலும் இருக்கிற மாதிரி பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த டாலரோட ஜாயின் பண்ணி நம்ம இந்த தீபாவளிக்கு வந்து இந்த செயின் 18 இன்ச்சஸ் செயின் வந்து ஆஃபராகவே நம்ம கொடுக்குறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 400 ருபீஸ் தான். வெறும் 400 ரூபாய்க்கே 2 ஜோடி ஐம்பொன் வளையல் கொடுக்குறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ட் செயின் வந்து நம்ம ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். அப்புறம் இந்த வளையல் வந்து ஆஃபர் கொடுத்துருந்தோம், இதுவும் முடிஞ்சிருந்துச்சு. இப்போ இது மறுபடியும் வேலை செஞ்சு வந்துருந்துச்சு. கலரே பாருங்கள், அப்படியே பாலிஷ் இந்த செவத்தில் இருக்கிற அந்த பாலிஷ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வளையலில் வந்து போடும். அந்த அளவுக்கு வந்து வளையல் இப்போ தான் வந்து பாருங்கள் பார்த்தீங்களா, அந்த வளையல் அந்த செவத்தோட பாலிஷ் வந்து அந்த வளையல் அப்படி போடுது பார்த்தீங்களா. அந்த அளவுக்கு வந்து இது வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆஃபரை வந்து நம்ம கொடுத்துருக்கோம். வளையல் வந்து புதுசாக வந்திருக்குது, இதையும் நம்ம வந்து ஆஃபரில் கொடுத்துருக்குறோம். இதுவும் அதே தான், 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8 அப்படின்னு வந்து சைஸ் வந்து அவைலபிள் இருக்குது. வேணுங்கிற சைஸ் வந்து சொல்லி நீங்கள் வாங்கிக்கலாம். இதுவும் வாங்கும்போதும் பார்த்தீங்கன்னாலும் இந்த ஷார்ட் செயின் வந்து 18 இன்ச்சஸ் பாக்ஸ் செயின் டாலர் செயினோட வந்துடும். இது வந்து நம்ம இந்த தீபாவளிக்காக நம்ம வந்து ஆஃபராகவே கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். வளையல் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வேலை முடிச்சு வந்தது. இது ஏற்கனவே ஆஃபர் கொடுத்தேன்னு சொல்லியிருந்தேன், முடிஞ்சதுனால மறுபடியும் வேலை செஞ்சு இப்போ தான் வந்துச்சு. அதனால தான் இப்போ காட்ட முடிஞ்சிச்சு. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். சைஸ் வந்து அவைலபிள் இருக்குது. 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8ன்னு அந்த ஆஃபர் வேணுனாலும் வாங்கிக்கலாம். அப்புறம் நம்ம இந்த ஆஃபர் கொடுத்துருந்தோம் பார்த்தீங்களா, இதில் வந்து நம்மக்கிட்ட டோட்டலாக 12 கலரு நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு 12 கலர் எடுத்து காமிச்சிருந்தா லேட் ஆகிட்டு இருக்கும். அதனால தான் உங்களுக்கு சிம்பிளாக பார்த்தீங்கன்னா ஒரு 5 கலர் அது மட்டும் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்கள் வந்து சொல்லி வாங்கிக்கலாம். வெள்ளை வாங்கிக்கணும்னா வெள்ளை வாங்கிக்கோங்க, முத்து, பவளம், சிவப்பு, பச்சை எல்லா கலருமே நம்மக்கிட்ட 12 கலருமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அதில் வந்து என்ன ஆஃபர் கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 5 ஜோடி கம்மல் நீங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அந்த ஷார்ட் செயின் வந்து நம்ம வந்து ஃப்ரீயாகவே நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
கம்மல் வந்து உங்களுக்கு எடுத்து காமிச்சிருக்கிறேன். இந்த மாதிரி 5 கலர் நீங்கள் சொல்லி வாங்கிக்கலாம். உங்களுக்கு என்னென்ன கலர் வேணுமோ நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட முத்து பவளம் அப்படின்னு சொல்லி எக்ஸ்ட்ரா 2 கலர் இருக்குது. 5 கலர் நீங்கள் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் வரும். வளையல் ஆஃபர் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, 2 டிசைன் வளையல், அது வந்து பார்த்தீங்கன்னா 400. எந்த டிசைன் வளையல் வேணாலும் வாங்கிக்கலாம், எந்த சைஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். 400 ருபீஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ். இந்த கம்மல் ஆஃபர் வந்து 500 ருபீஸ். இது வாங்கும்போதும் பார்த்தீங்கன்னாலும் இந்த ஷார்ட் செயின் வந்து ஒன்று ஃப்ரீயாகவே நம்ம கொடுத்துட்றோம். சரிங்களா? இந்த வளையல் தான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு 400 ருபீஸு. என்ன சைஸ் வேணாலும் நீங்கள் சொல்லி வாங்கிக்கலாம். என்ன சைஸ் வேணாலும் டிசைன் பார்த்துக்கோங்க, நல்லா தெளிவாக உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். அந்த செவத்தில் இருக்கிற அந்த பாலிஷ் வந்து உழுகிற அளவுக்கு வளையல் வந்து அந்த அளவுக்கு புதுசாக இருக்குது. 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8ன்னு வந்து சைஸ் அவைலபிள் இருக்குது. 2 ஜோடி எடுக்கும்போது 400 ருபீஸு. ஒரு செயின் ஒன்று ஆஃபரில் வந்துடும். அதே மாதிரி தான் இந்த வளையலும் 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8ன்னு சைஸ் அவைலபிள் இருக்குது. 2 ஜோடி என்ன சைஸ் வேணாலும் நீங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாலும் அந்த ஒரு ஷார்ட் செயின் காமிச்சிருந்தேன் பார்த்தீங்களா, பீகாக் வச்சிருந்து அந்த ஷார்ட் செயின் வந்து ஆஃபரில் வந்துடும். சரிங்களா? இதில் 2 டிசைனில் எது வேணாலும் உங்களுக்கு வாங்கிக்கோங்க. ஐம்பொன் வளையல் நல்லா உழைப்பு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் இதோட உழைப்பு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிமிக்கி எல்லாமே உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கிறேன். கம்மல், இந்த கம்மல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவே வந்து ஐ பட்டனில் கொடுத்துருக்குறேன். வேணுங்கிறவங்க பார்த்து வாங்கிக்கோங்க. வெறும் 200 ருபீஸ் தான். நம்ம கலர் வேணுங்கிற கலர் வந்து நம்ம செலெக்ஷன் பண்ணிக்கலாம். இந்த ரிங்கெலாம் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ்க்கு இப்போ வந்துருக்கு. சூப்பராக இருக்கும். இது இன்றைக்கி காமிச்சிருக்க பொருள் உங்களுக்கு என்ன பொருள் வேணாலும் ஒரு பொருள் ஒரு ஜோடி வேணாலும் கொரியர் மூலம் வாங்கிக்கலாம். நீங்கள் எந்த ஊரில் எந்த மாவட்டத்தில் மாநிலத்தில் இருந்தாலும் கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.